இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டிருக்காரு. அவர் போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1040 வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்காங்க. போதுமான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிடைக்கல, வெறும் ஈரமண் மட்டும்தான் வந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளை ஃபர்தராக கான்டாக்ட் பண்ணாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 1040 வரைக்கும் போட்டிருக்கோம். இதுக்கும் கீழே இது நீர் மட்டும் இருந்துச்சுன்னா இதிலே ரீபோர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பாயிண்ட்டுக்கு இதை அமைச்சு கொடுங்க அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. வணக்கம், நாங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு கரூர் போகிற வந்து பார்த்தீங்கன்னா PGP college அப்படிங்கிற காலேஜ் அமைஞ்சிருக்குங்க கீரம்பூரில். அந்த காலேஜுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டின போகிற ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ரீபோர் பண்ண முடியாது, ஓட்டினாலும் ஒன்றும் பெருசாக தண்ணி வராது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வேறு ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ண சொன்னாங்க. நம்ம ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்க்கணும் அப்படின்னா தீபக் வாட்டர் டிவைனர்னு சர்ச் பண்ணிங்கன்னா யூடியூப் சேனலில் வரும், அதில் உள்ள போய் பாருங்கள். சரிங்களா?
இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில் விவசாய தோட்டத்திலேயோ தொழிற்சாலைக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு ஒன்றும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.